அக்காலம் உங்கள் பிள்ளை
என் மைந்தன் வருவான் காலையே. உங்கள் பெண் அழைத்து சென்ற என் மகள் லோகிதனும் எங்கே அப்பா? என் பிள்ளை லோகிதனும் எங்கே? திக்கன என்னையிட்டு தீதனை மூட்டிடாமல் பக்கன வந்த செய்தி பகர் தோழர் மாறே. பகர்வீரே ஐயர் மாறே, உங்கள் பெண் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்.
உங்கள் பிள்ளை உண்மையே
பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள், பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள்.
எந்த மகனோ இன்று வரை.
காணே.
மாமி, குழந்தையை கேட்கிறீங்களா?
ஆமாப்பா, என் பிள்ளைக்கு ஏன் வர மாட்டேன்?
லோகிதாசன் கேட்கிறீங்களா? அவன் வரமாட்டான்.
எதுக்கு வர மாட்டேன்?
வந்துருவாமா வந்துருவாமா, இவன் அவசரத்துக்கு பிறந்தவன். வந்துருவா வந்துருவாமா.
என் பிள்ளை பசியான் கலை தூமாகன் வந்தானே ஐயா.
பசியா கலைத்து மகன் போனோனே.
மறையவரே பாலகர் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள்.
எந்த மகனோ இன்று வரை காணே.
என் பிள்ளை பசியோடு வந்தானே மேல உணர்ந்திரத்திலே ஏதேனும் கனிகாய்களையா?
நிறுத்துங்க.
எதற்காக
குழந்தை தேவதாசன் உங்க குழந்தையா?
என் பிள்ளை அப்பா எப்படி சொல்கிறாய்?
நான் இல்லை, நான் சொல்றேன் மாமி. நான் சொல்றேன் வருத்தப்படுறீங்களா?
இல்லை இருந்து
உங்க குழந்தையா இருந்திருந்தா அவனுக்கு ஒரு சாதம் கொடுத்துருக்கலாம். சரி, அதான் போயிட்டு போகுது. கொஞ்சம் நீராரமாவது கொடுத்துருக்க கூடாதா மாமி?
அப்பா.
காட்டுக்கு குழந்தைய கூட்டிட்டு போறோமே, நாங்க எல்லாருமே எங்க வீட்டுல எங்க அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சு கையில கொடுத்து விட்டாங்க கொடுத்து விட்டாங்க.
ஆமா
நீங்க பெத்தவங்க பிள்ளைய காணோம் பிள்ளைய காணோம்னு வருத்தப்படுறீங்களே, பிள்ளை காட்டுக்குள்ள போறானே, ஒரு கைப்பிடி சாதம் கொடுத்து விட்டுருக்க கூடாதா?
ஆமாப்பா. அப்பா, நீ சொல்வது சிறு குழந்தையா இருந்தாலும் அறிவோடு சொல்கிறாய் அப்பா. நீங்க தாய் தகப்பனோடு உல்லாசமா சந்தோஷமா சுதந்திரமா வாழக்கூடிய பிள்ளைகள். ஆனா நாங்களும் நாடிலிருந்து நகரிலிருந்து ஒருவருக்கு அடிமையாக இருக்கிறோம் அப்பா. அவர்கள் உண்ட மிச்சம் இருந்தால் தான் தருவார்கள்.
மாமி, ஏன் அதை பத்தி கவலைப்படு, குழந்தை பதிக்கலன்னு சொன்னான்.
உணவுக்கு எங்கே அப்பா? சரி,
நான் தயிர் சாதம் கொடுத்தேன்.
நீ என்ன கொடுத்த?
நான் வெண்பொங்கல் கொடுத்தேன்.
என் பிள்ளை வாங்கி விட்டானா?
மறுத்துட்டா மாமி.
மருந்து
போலமார்களே, நீங்கள் கொடுக்கும் சாதத்தை சாப்பிட்டால் சத்தியத்துக்கு பங்க வந்து விடும்.
வந்துரு.
அதனால என்னையும் தாய் விலைக்கு வாங்கின அந்த என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
ஓடுற கங்கையில மூணு கையால தான் இருக்குன்னு சொன்னான். அது கூட கற்பாய் என்ன சொன்னா, காட்டில் நடக்கிற செய்தி வீட்டுக்கு தெரியாது.
என்ன சொன்னா? ஆ
ஆமாண்டா, அதனால நாங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்.
சரி,
இந்த காலத்துல எவனுக்குடா மூணு ஒத்துது, மேற்கொண்டு ஒரு மூணு சேர்த்து சாப்பிட்றான்னு உங்க மகன்
ஆ என் பிள்ளை சாப்பிட்டு விட்டானா?
மாமி, அங்க பெரிய ஆச்சரியம், வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது.
சரி, வெள்ளக்கரை புரண்டு ஓட்டது.
ஆமா, குழந்தை கேமரா நடக்கல மாமி.
பிறகு என்னப்பா செய்தான்? சரி, ஆ
அவன் கையால அவன்
என் குழந்தை.
அவன் கையால உங்க குழந்தை இருக்காம அவன்
ஆமாப்பா.
நம்ம பிள்ளைய காலம் சொல்லி அழுதுகிட்டு இருக்கு. இது என்னடா சர்வீஸ்?
ஏண்டா இவன் ஒருத்தன் தான்டா கதை நடத்துக்கு உருப்படியா இருக்கான், அவனையும் தள்ளி விட்டுறாதடா. அப்பா வேற என்னப்பா நடந்தது? நான் என்ன செய்வேன்? ஒண்ணே ஒண்ணு கண்ணை கண்ணனி என் பிள்ளை பெற்று உங்களோட நம்பிக்கையோட காதல் அனுப்பி வச்சனே. நடந்ததுன்னு சொல்லுங்கள், நடந்ததுன்னு சொல்லுங்கள், காத்து முத்ததென்ன சொல்லுங்கள். தரங்களில்லாமலே பார்வதம் தண்ணிலே, தரங்களில்லாமலே பார்வதம் தண்ணிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெற்றவயிறு தீய பட்டிடலாமா? பேதை மனோ என்று பாடிடலாமா? கட்டறிந்த உயர் நேசிக்கமானே திருவடி தாழ் பணிந்தே, நடந்ததுன்னு சொல்லுங்கள். திருவடி தாழ் பணிந்தே என துணை வீரே நடந்ததன காத்து முத்ததன சொல்லுங்கள், சொல்லுங்கள். சமத்துக்கள் குறையாமல் ஏறிதானா தத்த சுமை கட்டியதா பம்படுத்தானா? சுமக்க முடியாமல் நின்றவரானா?
சுமக்க முடியாமல் பின்னால்
சோழனை கொண்டாடலே தானே தானா நடந்ததன காது முத்ததன சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன கவனம் பண்ணிட்டு ராஜாக்கு எங்க கால வந்தாலும்
என் பிள்ளை எங்கே அப்பா? சொல்லுங்களப்பா. என் பிள்ளைக்கு என்ன நடந்தது சொல்லுங்களப்பா.
மாமி மாமி காட்டுக்கு போறதுக்கு ஒரு தூரம் இருக்குடா, ஒரு கதை ஒண்ணு சொல்லி வரான்னு சொன்னான்.
எப்பா
அவன் என்ன கதை சொல்லி வந்தான் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு நான் தான் துணை, எனக்கு எங்க அம்மா தான் துணை, எங்க ரெண்டு பேத்துக்கு அந்த கற்பனசாமி துணை தான் சொல்லிக்கிட்டே வந்தேன் மாமி. மேல வாங்கல போய் சேர்ந்தோம். அதோட அவன் கதை முடிஞ்சு.
என் பிள்ளை கதை
இல்லம்மா இல்லம்மா, அவன் சொல்லிட்டு அந்த கதை முடிஞ்சு போச்சு.
என்னப்பா நடந்தது? வேலவனத்தில் சென்றீர்கள்.
மாமி காரே முன்னே முத்தே மாயிலே பிறண்டு எல்லாம் சேகரிச்சான்.
சரி
குழந்தை தேவதாசனும் சேகரிச்சுட்டான்.
சரி
சேகரிச்சு வச்சு சரி பார்த்தியான். என்னென்ன சேகரிச்சிருக்கான், என்னென்ன சேகரிச்சிருக்கான், என்னென்ன சேகரிச்சிருக்கான் சரி பார்த்தியான் மாமி.
சரி என்னடா சொல்றா?
சரி பார்த்து மறந்துட்டான் மாமி.
என் பிள்ளை என்னை மறந்து விட்டான் என்று சொல்லி
அம்மா உங்களை மறப்பானம்மா, தர்ம புள்ள மறந்துட்டாமா, பெத்த தாய் மறப்பான.
பெற்ற தாய் மறக்க முடியுமா?
கூட நான் சொன்னேன் மாமி, நாங்கெல்லாம் திறமை வச்சிருக்கோம், ஆளு கொஞ்சம் தாரம்
என்ன
வாங்கலையே
மறந்துட்டான் மாமி. தோழமார்களே, மூணு முக்கால் நாள் இந்த ஆலமரத்தடியில இருங்க, நான் போய் சேகரிச்சு வருவேன். போய்
எங்கே போய்விட்டான்?
தர்ம பையன், தர்ம பையன்.
எங்கே போய்விட்டான்? அவன் என்ன சொல்றான்?
போனா மாமி குழந்தை தேவதாசன் போனேன்.
சரி
போனா மாமி குழந்தை தேவதாசன் போனேன்.
சரி என்னடா சொல்றான்?
போனா மாமி குழந்தை
என்ன வெளிநாட்டுக்கா போனேன்? தர்ம பையன் தானே போனேன். போனா போனேன்.
சொல்றா
தெற்பை சேகரிக்க போனா அங்கே என்ன பாச்சு?
ஆமா மாமி, மாமி எங்களை மன்னிச்சிருக்க மாமி.
என்னப்பா சொல்ல வருகிறா?
காட்டுக்கு கிச்சால கூட்டிட்டு போனோம்,
கூட்டிட்டு போனீங்க
எங்களை நம்பிதானே மாமி அனுப்பணும்.
போனா
எங்களுக்கு எதுவும் சாபம் கொடுத்துடாதீங்க மாமி.
சொல்லுப்பா.
கிச்சா அந்த தர்மம் மேல காலை இப்படி தூக்கி வச்சா,
காலை தூக்கி வைத்தான். என்னப்பா நடந்தது?
தூக்கி வச்சானா கண்ணுல தூசி விழுந்துருச்சு மாமி.
வச்சா தூசி விழுந்துருச்சு.
வேண்டாம் கண்ணு
அப்பா
அப்படியே போனானா அங்க புசு புசுன்னு ஒரு சத்தம்.
என்ன சத்தம் அப்பா, என்ன சத்தம்? அவன் கண்களிலே தூசி விழுந்து விட்டது அப்பா.
மாமி, பெற்றவர்களுக்கு தான் பிள்ளையோட அருமை தெரியும், இவங்களுக்கு என்ன தெரிய போகுது மாமி?
ஆமாப்பா, குழந்தைக்கு என்ன தெரியும்?
போன இடத்துல பெரிய புதர்
போன இடத்துல புதரா? என்ன புதர்?
ஓங்கி வளர்ந்திருந்தது.
சரி,
அங்க குழந்தை தேவதாசன் காலத்துக்கு வச்சான். வச்ச இடத்துல ஒரு புற்று
புட்டா புட்டுக்கிட்டே காலை விட்டானே என் பிள்ளை.
கரையா போட்டு மாமி, கரையா போட்டு.
புட்டு பக்கத்துல குழந்தை விடலாமா? பாவம் தெரிந்த பிள்ளை
புற்று இருந்ததா மாமி? அந்த புற்று வந்து மாமி
சத்தமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கின்றதப்பா. நான் என்ன செய்வேன்? எனக்கு பயமாக இருக்கிறது.
காற்று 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 அடிச்சு அப்ப என் கண்ணை தூக்கி வந்து
என்னடா சொல்றா? நான் என்ன செய்வேன்?
உங்க மனசை தைரியமாக்கிக்கோங்க.
எதற்காக தைரியப்படுத்திக் கொள்ள வேண்டும்?
இந்த நேரத்துலதான் உங்க மனசு ரொம்ப தைரியமா இருக்கும்.
என்னப்பா சொல்ல வருகிறாய்?
வாழ்க்கையில நம்ம யார ஆழமா நம்பி இருக்கோமோ, நம்ம வாழ்க்கையில யார முக்கியமா நினைக்கிறோமோ, அவங்க நம்ம விட்டு போயிட்டாங்கன்னா அந்த நேரத்துல நம்ம மனசு தைரியமா வச்சுக்கணும்.
ஆமா ஆமா, என்னப்பா சொல்ல வருகிறாய்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
சிவன் மாமி உங்களுக்கு துணையா இருக்கணும். நீங்க பத்து மாதம் சுமந்த பெத்த பிள்ளை, நாலாவது வாரம் என்ன கனவு கண்ட உங்க மகன் அந்த காட்டுக்குள்ள பாம்பு கடிச்சு உங்க மகன் இறந்துட்டாமா.
சொல்லுங்களப்பா, என் பிள்ளைக்கு என்ன? ஆமாப்பா, பாம்பு கடித்ததானா என் பிள்ளை?
பாம்பு கடிச்சு உங்க மகன்.
சத்தியமாக
நீங்க வணங்கும் காசி விஸ்வநாதர் சத்தியமா சொல்றேன் மாமி, உங்க மகன் இறந்துட்டா மாமி.
காசி விஸ்வநாதன் சத்தியமாக. அப்பா மகனை என்ன செய்வேனா? அப்பா மகனை என்ன செய்வேனா? அவனிலே வந்தாவை வேண்டாம், செய்த தவத்தில் வந்த சிவானே, சீமையால் வந்த கோமானே, ஐயா மகனை என்ன செய்வேனா? நான் விட்டு என் கண்ணே என்னை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி அப்பா மனது வந்தது? என்னால் நம்ப கூட முடியவில்லையே. உன்னை விட்டு நான் எப்படி நான் இருப்பேன்? அந்த கொடியை நான் உன்னை கட்டு வரும் பொழுது உன் மனதில் என்னென்ன நினைத்தாயோ, தாயை விட்டு போகின்றோம், தகப்பனை விட்டு போகின்றோம், நாட்டு மக்களை எல்லாம் விட்டுட்டு போகின்றோம் என்று எப்படியெல்லாம் யோசித்தாயோ, அந்த கொடிய பாம்பு உன்னை கொட்டு வரும் பொழுது உனக்கு எப்படியெல்லாம் வலித்ததோ மகனே. உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன், உன் மழலை மொழியை எப்போது கேட்க போகின்றேன். நீ யாரடாய் நீ அம்மா என்று அழைப்பார்கள் மகனே. இறந்தாயோ மகனே பாப்பா, என்னை உன் தெருவில் விட்டு துறந்தாயோ, துணித்தழக வைத்திட்டாயோ மகனே மகனே மகனே.
இறந்தாயோ மகனே,
செல்வமே
என்னையோ தெருவில் விட்டு.
அப்பா
மகனே மகனே மகனே,
பரந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு என்னை மறந்தாயோ என குறைத்த மனதிட உறுதியெல்லாம். மகனே மகனே மகனே, அப்பா மகனே பாம்பா,
அப்பா மகனே பாம்பு,
ஐயோ மகனே பாம்பு, அரவி கடித்த ஓடா.
மகனே
மகனே மகனே மகனே மகனே மகனே. அம்மா அப்பா என்று, அப்பா அப்பா என்று
அம்மா அம்மாவென்று, அப்பா அப்பாவென்று
அழுது துடித்தாயோடா என் மகனே, அழுது துடித்தாயோடா. என் கண்ணே, உன்னை எப்பொழுது காண்பேன், என் எப்பொழுது உன்னை நான் பார்ப்பேன். நான் இழந்த நகர் இழந்த நாட்டு மக்களை எல்லாம் இழந்ததா? உன் தந்தையோடு உன்னோடு நம் மூவரையும் எங்காவது போய் சென்று பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். வேதியர் கடிமை விடுத்து வைத்து விட்டு வருகிறேன் தாராவதி என்று சொல்லி சென்றவரை காணலாம். ஆனால் நீயாவது என் கூட இருப்பாய் என்று மனை கொட்டி கட்டி இருந்தேனடா. அத்தனை மண்ணாகி போய்விட்டதா மகனே, என் செல்வமே. நீரில்லா கிணறானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரமானே மகனே, மகனே, வேறில்லா மரமானே. உன் தந்தையார் ஒரு நாள் வருவார். என் பிள்ளை இங்கே தாராவதி, என் மகன் இங்கே தாராவதி, என் குழந்தை இங்கே தாராவதி என்று கேட்பாரே. அவருக்கு நான் என்னடா பதில் சொல்வேன்? அவரை எப்படி நான் தேத்துவேன்? உன் தந்தை ஓடி வந்து
உன் தந்தை ஓடி வந்து
எங்கே போ மகன் என்றார். உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றார். என்ன பதில் சொல்வேன் மகனே, என்ன பதில் சொல்வேன் நான்? அசலாத் மைந்தர்களே, நான் பெற்ற மகன் அடர்ந்த காட்டிலே கிடக்கின்றார் என்று அந்த செய்தியை மட்டும் சொன்னீர்களே, அந்த அடர்ந்த காட்டிலே என் பிள்ளை எங்கே இருப்பான் என்று நான் எப்படி தேடுவது? எனக்கு அடையாளம் சொல்லுங்களப்பா, அடையாளத்தை சொல்லுங்கள், வாருங்களப்பா.
அம்மா, ஏற்கனவே உங்க மனசு நாடழுந்து நகரிலிருந்து கணவரை பிரிஞ்சு ஆழ்ந்த துக்கத்துல இருக்கு. ஆனா ஆண்டவன் உங்களுக்கு சோதனைக்கு மேல சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்கான். உலகத்துல பிள்ளை இல்லைன்னா பெய்வாலும் சுடுகாடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையே இப்ப பறி கொடுத்துட்டு நிக்கிறீங்க. ஆனா இந்த விஷயத்தை எங்க வாயால சொல்ற அளவுக்கு ஆண்டவன் எங்களை படைச்சிட்டாருன்னா
எப்படியாவது நீதான் குழந்தை சொல்லி ஆக வேண்டும். என் பிள்ளையை அந்த அடர்ந்த காட்டிலே எந்த இடம் என்று தேடி எடுப்பேன்.
அம்மா, உங்க மனசு எந்த அளவுக்கு பதட்டப்படுது, எந்த அளவுக்கு வேதனைப்படுதுங்கிறது எனக்கு தெரியும். எங்களை எது சாபம் கொடுத்துறாதீங்கம்மா.
எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
லோகிதாசன் மட்டும்தான் உங்க பிள்ளையா? நானும் உங்க பிள்ளை தானேம்மா.
பெற்றால் தான் பிள்ளையா என்று சொல்வார்களே அப்பா. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொல்வார்கள். எல்லா குழந்தைகளும் தெய்வ குழந்தைகள் தானே அப்பா. உலகத்திலே மிகப்பெரிய தாய் எது யார் தெரியுமா? பெரியவர்களுக்கு, சின்னவர்களுக்கு, நடுத்தரமானவர்களுக்கும், உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் சொந்தம் அந்த தாய் என்று சொல்லக்கூடியவள் பூமாதேவி அப்பா. அந்த பூமாதேவி இருக்கும் வரை உலகத்தில் யாரும் அனாதை இல்லை, குழந்தை அனாதை இல்லை.
அம்மா, காட்டுல ஒரு பெரிய ஆலமரம் இருக்குமா?
ஆலமரம் இருக்கின்றது.
அந்த ஆலமரத்துக்கடியில லோகிதாசனை படுக்க வச்சு
ஆலமரத்துக்கடியிலே படுக்க வைத்து சொல்லு குழந்தை சொல்லு,
அவன் மேல இலதலையில போட்டு
இலகலைகளை போட்டு
அவன் மேல ஒரு பெரிய பாறைகளை தூக்கி
பாறாங்களை வைத்தாயா? அந்த பிஞ்சு நெஞ்சு மேலே பாறாங்களை வைப்பதற்கு உனக்கு எப்படி மனது வந்தது? வேலவநாதர் செல்கிறேம்மா, என்னுடைய யாரார்மா வருகிறாய் என்று கேட்டார் என் பிள்ளை. நான் சொன்னேன், கூட்டாளிமார்கள் அனைவருமே வருகிறார்கள் அப்பா, உன் கோவிந்தாண்ணா வருகிறார்கள் என்று சொன்னேன். அப்பொழுது சொன்னார், கோவிந்தண்ணா வருகிறார் என்றால் வழி நடுவில் கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பசி பொறுத்துக்கிறேன், பசி பொறுத்து தன்மை அவற்றை சேகரித்து வருவேன் தாயே என்று சொன்னானே. அப்பேற்பட்ட பிஞ்சு நெஞ்சுமலே பாறாங்களை வைப்பதற்கு எப்படி?
அம்மா, இப்படி.
பேசாதீங்கம்மா. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கல்லஞ்சக்காரன் கிடையாதும்மா. காட்டுல கொடிய மிருகம்லாம் சுத்துதும்மா.
கொடிய மிருகம்.
லோகிதாச உடம்பை எதுவும் செஞ்சிடக்கூடாது. கடைசியா அந்த முகத்தை நீங்க ஒரு தடவை பார்க்கணுன்றதுக்காகத்தான் அந்த காரியத்தை பண்ணி
அப்பா அப்பா, என்னை மன்னித்து விடு குழந்தை, என்னை மன்னித்து விடு.
அந்த கல்லை தூக்கும் போது நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா?
பச்சை பாலகனாக இருந்தாலும் உன்னுடைய அறிவு எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கின்றது. இந்த உடலாவது தாய்க்கு கிடைக்க வேண்டும் என்று உன் நல்ல மண்ணு மனசை நான் எண்ணாமல் குழந்தையை பறிகொடுத்த ஞாபகத்தால் உன்னை தவறாக எண்ணிவிட்டேன் மகனே, என்னை மன்னித்து விடடா.
அதனால அம்மா, லோகிதாசனுக்கு இங்க ஈம காரியம்லாம் பண்ணணும்லம்மா.
பண்ணிடுவேன்.
தாத்தா காலகட்ட தாத்தா வர வீடு வரைக்கும் ஆடு மாடு தின்னாத இலைகளை பாதையா போட்டிருக்கான். லோகிதாசனுக்கு கடைசி ஈம காரியங்களை செஞ்சுக்கம்மா
என் பிள்ளை இறக்கும் தருவாயில் இந்த தாய்க்கு ஏதேனும் ஆறுதல் வார்த்தை சொன்னானா குழந்தை?
சொன்னாம்மா. இந்த பிறவில பிறந்த எங்க அம்மாவுக்கு நான் எதுவுமே செய்யல. ஒரு மகனா இருந்து என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல. என் பெத்தவனுக்கு அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா எங்க அம்மா வயிற்றுல பிறந்து அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வேன். காலகட்ட தாத்தாவுக்கு என் கடைசி வணக்கத்தை சொல்லுங்கன்னு சொல்லி புள்ள உயிரை விட்டுட்டாமா.
என் பிள்ளை எடுத்து நல்லடக்கம் செய்ய உடனே நான் செல்ல முடியாது மகனே. என்னை அடிமை கொண்ட வேதியரிடம் செல்ல வேண்டும். அவர்கள் உத்தரவு கொடுத்தால் நான் சென்று அவனை எடுத்து நல்லடக்கம் செய்து வருகிறேன்.
அவங்க கையில காலில் விழுந்தாவது இந்த காரியம் நான் வரேம்மா.
உனக்கு நன்றி மகனே, சென்று வா மகனே. சுவாமி, வேலவநாதரை சென்ற பாலகன் லோகிதாசன் மகன் அறுபத்தி இறந்து விட்டார். இந்த செய்தி உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்களோ, எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும் சுவாமி, விரைவாக வர வேண்டும். இறைவாவன் மாளிகையோ எத்தனையோ மணி விளக்கு, தலைவாவன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையில் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருடலை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையை ஏந்துகிறேன் முருகையா.
ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராட்டினேன்.
இந்த ஓருடலை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையை பன்னிரண்டு கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். பன்னிரண்டு கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமதில் உள்ளவர்க்கு அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
விண்ணுலகம் மாவென்றால் மண்ணுலகம் எல்லாம் ஆண்டவனே
பாதங்களை நான் கண்ணீரில் நீராக்கினேன்.
இந்த ஒருவரை பாதுகாக்க என்று உன்னிடம் கையேந்தினேன். மேகங்கள் கண்கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே இருளாதோ என் பிள்ளை முகம் பாராமல். மேகங்கள் கண்கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே இருளாதோ என் பிள்ளை முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
பிள்ளை உடல் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. முருகா, முருகா, முருகா. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. என் பாலை காப்பாற்றி ஆண்டவரே, என்ன செய்வேன்?